ஆடு வியாபாரம் ஓடுது பாருங்கள், நல்லா வியாபாரம். சந்தை வந்திருக்கோம் ஆட்டு சந்தைக்கு. ஆட்டு சந்தை, வீரசோழன் ஆட்டு சந்தை வியாபாரம் நடக்குது. இங்கே பாருங்க, வீரசோழன் சந்தை, ஆட்டு சந்தை. வியாபாரம் கேட்போம். இப்போ எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க? இதை எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இந்த இருக்குல்ல பதினாலு படி.
ஓ, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராமர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஏ புளிக்குறிச்சியிலேருந்து வரமியா? புளிக்குறிச்சி.
புளிக்குச்சி.
ம்.
ஒரு ஆடு என்ன விலை?
ஒரு ஆடு பன்னெண்டு ரூபா.
ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் சொல்லுங்க.
பன்னெண்டு ரூபா. ஆமாம், பன்னெண்டாயிரம்.
ஆ, பன்னெண்டாயிரமா ஒரு ஆடு. இது என்ன ஆடு? ஆடு வகை இருக்கா ஏதாவது?
எல்லாம் நாட்டாடு தான், வெள்ளாடு.
அப்படியா? ஆ,
வெள்ளாட்டம் கடை.
வெள்ளாடு. ஓ, கொடியாடு. வெள்ளாடு கொடியாடுங்கிறாங்க. ஆமாம். ம் ம்
ஏட்டு இழுத்து விட்றாங்க.
வெள்ளாடு கொடியாடுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடு வந்து பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க, பத்தாயிரரூபா சொல்கிறாங்க, பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. இப்போ சந்தைக்கு வந்திருக்கோம். வீரசோழன் ஆட்டு சந்தை. விடிய காலையில் அஞ்சு மணிலேருந்து நாலு மணிலேருந்து காலையில் ஒம்பது மணி வரையும் நடக்கும். பார்ப்போம் எவ்வளோ என்ன விலைன்னு பார்க்கலாம்.
ஆ
ஓதோ பாருங்கள், அவங்க கேட்போம் என்னென்னு, யார் என்னென்னு. ஏ, உங்கள் பேர் என்ன?
பேர் கணபதி. இப்போ
எந்த ஊர்?
வேளாங்குடி, டீ வேளாங்குடி.
ஆ, எவ்வளோ ஆடு?
ஆ, ஆடு எந்த ஆடு வேணும்டியா?
இல்லை, இப்போ எல்லா ஆடும் விற்பீங்களா, தனித்தனியாக விற்பீங்களா?
மொத்தமாவா? தனித்தனியாக வித்தாச்சு. பத்தாயிரத்துக்கு வித்தாச்சு, எட்டாயிரத்துக்கு வித்தாச்சு.
ஆ, இல்லை, ஒரு ஆடு ஒரு ஆடு எவ்வளோ சொல்லுவீங்க?
இது இருபதாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கூட மூணு ஒரு ஆடு இருபதாயிரத்துக்கு வித்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஆடு, ஒரு ஆடு இந்த இருபதாயிரம் சொல்கிறோம்.
ஆ
இப்போ குட்டி ஆடு.
ஆ ஆ, குட்டியும் ஆடும்.
இந்த ஆடு இதில் என்ன கிடக்கு, விற்காமையும் கிடக்கு.
ஆ ஆ, சரி சரி சரி.
ஆ, பூரா ரவுண்டு குட்டி ஆடு தான்.
ஆ ஆ,
ஆ, ரவுண்டு குட்டி ஆடு தான். ஆ,
இப்போ ஒரு ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க விலைன்னு கேட்டேன்.
ஒரு ஆடு இப்போ பத்து ப பத்து பத்து ரூபாயிரம் வித்தாச்சியா ஆடு. ரெண்டு மூணு ஆடு. ஒரு ஆடு ஒரு ஆடு பத்தாயிரம்யா.
ஒரு ஆடு ஓ ஒரு ஆடு ஒரு ஆடு பத்தாயிரமா?
ஆமாம்.
இது ஆடு பேர் இருக்கா? பேர் இருக்கா?
பேர் இதில் என்ன இருக்குது? வெள்ளாடு தான் இருக்குது.
எல்லாம் நாட்டாடு தான்.
நாட்டாடு. ஆ, நாட்டாடு.
ஓ, சரி சரி சரி.
இது கொடியாடு தான்.
ஆ ஆ, கொடியாடு இது. ஓ, கொடியாடா இது. கொடியாடு தம்பி, கொடியாடு எவ்வளோ தம்பி?
எல்லாமே இது எல்லாமே எத்தனை எத்தனை? நாலு குட்டியா?
ஆ, மூணு, ரெண்டு குட்டி தானே?
மொத்தம் நாலு இருக்குது. நாலு குட்டி ஒரு ஆடு. எவ்வளவு?
அதான் இருபது ரூபா சொல்லுங்கய்யா.
இருபதாயிரம் ரூபா. நாலு குட்டி ஒரு ஆடு, கொடி ஆடு, இருபது ரூபான்னு சொல்கிறாப்புல.